அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் பிராக்டிஸ்னர் மற்றும் ஆர்ஆர் ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துல இருந்து. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தகவல், லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் அன்ஹீல்டு ட்ராமா இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்க எப்படியெல்லாம் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அவங்க தொடர்ந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது இந்த ட்ராமா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும், இந்த இதுலேருந்து அவங்க இன்னர் சைல்டை வந்து ஹீல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயம்தான். ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய ட்ராமாவோடைய நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள், எமோஷனல் டிஸ்டர்பன்சஸ் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் எடுத்துகிட்டு பண்ணுறது நல்லது. இல்லை நான் அப்பப்போ, ஏன்னா லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சில விஷயங்கள் வந்து அப்பப்போ வந்து நான் இந்த மாதிரி ஆகிறேன், இந்த மாதிரி எனக்குள்ள சில விஷயங்கள் போகுது அப்படின்னா நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடாப்ட் பண்ணலாம். இல்லை உங்களோட பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது, உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலோடைய கைடன்சஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே வந்து ரொம்ப நேச்சுரலான வேலை, நீங்கள் உங்களுக்கு நீங்களே அதை பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான், ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம வந்து ஒரு அன்ஹீல்டு ட்ராமாவில் இருக்கிறோம், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து புதுசாக ஏதாவது ஒரு ஆர்ட் ஒர்க் மாதிரி நம்ம கற்றுக்கலாம். லைக் எம்ப்ராய்டிங் பண்ணுறதோ இல்லை வந்து பெயிண்டிங் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி ஃபைன் ஆர்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கிறது. ஸோ அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்த அன்ஹீல்டாக இருக்கக்கூடிய அந்த ட்ராமா வந்து மெது மெதுவாக ஹீல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தி டயட்டில் வந்து ரொம்ப ஹெல்த்தி டயட்டாக எடுக்கிறதுக்கான விஷயங்கள் நம்ம பார்க்கணும். நான் உங்களுக்கு வந்து நம்மளோட கம்யூனிட்டியில் இந்த கார்டிசோல் அப்படிங்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகிறத பற்றியும் சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து குறைக்கக்கூடிய உணவுகள் எது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களோட ஹெல்த்தி டயட்டை நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஹெல்த்தியான ஒரு டயட் எடுக்கும் பொழுதும் இந்த ட்ராமாவை வந்து ஹீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே கிடைக்கும். சாப்பிட்றதுனால ஹீல் ஆகுதா அப்படின்னா இதே மனசு நமக்கு சரியில்லைங்கும் போது தான் ஈட்டிங் டிசார்டருங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து நமக்குள்ளே கொண்டு வரோம். அதே மாதிரி தான் ரொம்ப சரிவிகித உணவு, உங்களுக்கோட ஹெல்த்துக்கு ஏற்ற ஒரு உணவை நீங்கள் எடுத்துக்கும் போது மனநிலையில மாற்றம் வர்றது நம்மளாலேயே பார்க்க முடியும். 1 வீக் ஃபாலோ பண்ணாலே நமக்கே டிஃப்ரென்சஸ் வந்து தெரியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா உங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ல இருந்து எலிமினேட் பண்ணிக்கிறது தான். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய ப்ரோன் சுச்சுவேஷன்ஸை தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குள்ளே போகாமல் உங்களை நிலைநிறுத்திக்கிறது என்னென்ன வழியெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுறது தேவை. ஏன்னா இந்த unhealed trauma இருக்கிறவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா, வாய் விட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்றதுக்கு பயந்தே கூட ஒரு பிரச்சனை வரும்போது அது எங்கே அந்த பிரச்சனை பெருசாயிடுமோங்கிற பயத்துல அவங்களாவே முன் வந்து மன்னிப்பு கேட்கறதெல்லாம் பார்க்க முடியும். எல்லார் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்காக இதை இப்படியே விட்டுருங்கன்னு சொல்லி அதுவே அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தும். ஈஸியாக ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போகிறவங்களும் அவங்க தான். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக உங்களை வந்து ஸ்ட்ரெஸ்க்குள்ளே கொண்டு போகிற சுச்சுவேஷன் தெரிஞ்சாலே அதுலேருந்து நீங்கள் உங்களை விலகி வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதில் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது அது ரொம்பவே நல்லது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, லிசனிங் டு காமான மியூசிக்ஸ் வந்து அடிக்கடி கேட்கறது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு இதமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன மியூசிக்கில் இருக்கோ அதை வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கிறது வந்து உங்களோட ட்ராமாவை நல்லாவே அது ஹீல் பண்ணும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஸோ ஏதாவது ஒரு மெடிடேஷன் தொடர்ந்து பண்ணுங்கள். ஸோ 10 மினிட்ஸில் ஆரம்பித்து 20, 40, 1 hour வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறது. ஸோ அந்த மாதிரி மெடிடேஷன் ப்ராக்டிஸ் ஏதாவது ஒரு இருக்கணும். மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன்ஸ் மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வந்து ஏதாவது மந்த்ராஸ் நான் சேண்ட் பண்ணுறேன். ஸோ மொத்தத்தில் நம்ம என்ன விஷயம் செய்கிறோமோ நம்மளுடைய கவனம் முழுசும் அதிலே இருக்கிற மாதிரி பண்ணுறது. ஸோ அப்படி பண்ணுறது மூலமாகவுமே நமக்கு மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அந்த டைமுமே கூட நம்மளுடைய நிறைய ட்ராமாஸ் வந்து ஹீல் ஆகுறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ எல்லாமே வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது தான் நமக்கு அந்த ரிசல்ட்ஸும் கிடைக்கும். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய ட்ராவல் பண்ண கற்றுக்கிறது. ஸோ நான் unhealed trauma இருக்கிறவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், அடிக்கடி குட்டி குட்டி ட்ரிப்பு ஏதாவது போங்க. அதுவும் நேச்சரை தழுவி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப இயற்கையான சூழலில், ரொம்ப அமைதியான சூழலில், அந்த மாதிரி நீர்வீழ்ச்சி இருக்கிற இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு இடத்த அடிக்கடி போய் நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ட்ராமா வந்து நல்ல ஹீல் ஆகிறத பார்க்க முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு unhealed trauma இருக்குது, இல்லை நான் ஒரு ட்ராமா அண்டர்கோ ஆகிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே இருந்து எனக்கு வெளியே வர முடியல அப்படின்னா முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டியதும் குறைக்க வேண்டியதும் வந்து சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் தான். ஸோ அதை நீங்கள் வந்து குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே நிறைய உங்களோட ட்ராமா வந்து ஈஸியாக ஹீல் ஆகிறத பார்க்க முடியும். ஏன்னா இந்த ட்ராமாக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் ஸ்க்ரால் பண்ணக்கூடிய ரீல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்கள் பிரச்சனைக்கு ஆமாசாமி போடுற மாதிரியான விஷயங்களையே நம்ம 2-3 பார்த்துட்டாலே அடுத்து ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு அதுவாக ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா பெயினை வந்து மேலும் மேலும் வலு சேர்த்துட்டே போகுமே தவிர அதை வந்து இலகுவாக்கி அதை வந்து வெளியே கொண்டு வரதுக்கான எந்த விஷயமும் உங்களுக்கு அங்கே கிடைக்காது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அந்த பெயினாக இருக்கிறவங்க அந்த பெயின்ஃபுல்லான இருக்கக்கூடிய மெசேஜஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாங்ஸு, இந்த மாதிரி தான் பார்க்கணும்னு நான் நேரம் தோணும். அப்போது சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு அதுதான் அதிகமாக ரெக்கமெண்ட் ஆகும். அதுவுமே உங்களை ட்ராமாலேருந்து ஹீல் ஆக்க விடாது. அதனால் ஃபஸ்ட் நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டியதும் குறைக்க வேண்டியதும் உங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ் தான். ஸோ அதில் நீங்கள் டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து அந்த டயத்தை வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்த லாஸ்ட் பட் not least என்ன அப்படின்னா உடல் உழைப்பு அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு எக்ஸசைஸ், அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங், ஒரு யோகா ப்ராக்டிஸ், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு நடைப்பயிற்சி, இல்லைன்னா குட்டி குட்டி எக்ஸசைசஸ், அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பாடி மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்தீங்கன்னாலும் அந்த ட்ராமா ஹீல் ஆகிறதுக்கு chances very very high. So நான் இத்தனை விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்கும், இதெல்லாம் பண்ணலாம், என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட ட்ராமா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கும் அது ஹீல் ஆகிறதுக்கும் நமக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போல் என்னென்ன தலைப்புகளில் நான் உங்களுக்கு பேசணும், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு டிப்பாக கிடைச்சா நல்லாயிருக்கும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதவே அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு பேசி தரேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் இதே போன்ற தலைப்புகளில் நம்ம திருப்பியும் சந்திக்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஆலோசனை, மலர் மருத்துவ ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரியிறேன்னு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.